நடிக்கிறீங்க? எத்தனை படத்துல கதாநாயகனா நடிக்கிறீங்க?
சார் இப்போ 3 படத்துல நடிச்சு முடிச்சிருக்கேன் சார்.
இல்லையா, எத்தனை படத்துல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
கதை நாயகனா அடுத்து 2 படத்துல நடிக்க போறேன் சார்.
2 படத்துல நடிக்க போறீங்க. கதாநாயகனா உன்னை ஆக்குனதே வெற்றிமாறன் தான். காமெடி தானே நடிச்சிட்டு இருந்த.
ஆமாங்க சார்.
இப்ப நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா? சும்மா.
சார் இதுவும் பதிவு தான் சார், வாழ்நாள் மறக்க முடியாத பதிவு தான் சார்.
இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தினுடைய நடக்கல. சும்மா உன் பேரை சொன்ன உடனே நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல. சரி சூரி பேரை சொல்லிடலாம், அதனால கை தட்டுவாங்க கை தட்டுவாங்களான்னு நினைச்சு சொன்னா கை தட்டல. அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன்.
அது நீங்க இருக்கேன்றாங்க சார். சார் எனக்கு எவ்வளவு எங்க இருந்து வந்து எனக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்றப்ப இவ்வளவு ஒரு பாக்கியம் கிடைச்சி இவ்வளவு பரபரப்பா சந்தோஷமா இருக்கணும். இப்ப என் இடத்துல அத்தனை பேர் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் தான் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட நான் ஒர்க் பண்றதில்ல. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.